ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பச்சை மிளகா ஹார்வெஸ்ட் பண்ணலாங்களா? பச்சை மிளகாயே வீட்டில் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ பச்சை மிளகாய் பறிக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த 3 செடியில் இருக்கிறதும் வந்து காரமே இல்லை. எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சிது. காரமும் இல்லாததுனால எங்களுக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் யூஸ் பண்ணலாங்கிற ஐடியாவில் இப்போ பறிச்சிட்ருக்கோம். ஏன்னா இப்போது தாளிக்கிறதுக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா 6-7 பச்சை மிளகாய் போட்டால் கூட காரமே இல்லை. ஆனால் அந்த பச்சை மிளகாயை சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. எங்களுக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சது. அதுக்காக நாங்கள் அந்த மாதிரி பச்சை மிளகாயே பறிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் இந்த 3 செடியில் இது செகண்ட் ஹார்வெஸ்ட்டு சூப்பராக ஈல்டு கொடுக்குதுங்க. ரொம்ப நல்ல வெரைட்டியாகவும் இருக்கும் போல இருக்குது. என்ன மாதிரி பச்சை மிளகாய் காரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக வளர்த்தலாம். அந்த சைடில் இருக்கிற பெருசு பெருசாக வந்த மிளகான்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த செடியெல்லாம் என்னமோ ஓஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு டைம் மட்டும்தான் நல்லா வந்துச்சு. ஆனால் இந்த பக்கம் இருக்கிற செடிகள் அடுத்தடுத்து வந்து நமக்கு டக்கு டக்கு டக்குன்னு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனக்கு இது ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட். பாருங்கள் எவ்வளோ மிளகா வந்திருக்குன்னு. இன்றைக்கி பர்டிகுலராக பெரியவர் ஏன் பறிக்கிறார் தெரியுங்களா? அவங்க இட்லி உப்புமாக்கு இதை தான் போடணுமா, அதுக்காகவே வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. இதுலேயே பழுத்த மிளகாயை பக்கத்து தொட்டியில் இம்மீடியட்டாக நான் வந்து விதைக்கு போட்டுட்டேன். அதுவும் வளர்ந்துருச்சு. ஸோ that இதை வந்து இன்னும் நிறைய கல்டிவேட் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நம்மளோட சேனலில் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இன்ஃபர்மேஷனோடு இருக்குது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கோயம்புத்தூர் மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சிடிஜியில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. விதைகளும் நாற்றுகளும் எப்போவுமே இலவசம்தான். பச்சை மிளகாய் ஊறுகாவோட வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் காரத்துக்காகவே நான் சாப்பிட மாட்டேன். இனி இந்த மிளகால செஞ்சிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. Happy gardening.